நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு மக்களை ஏமாற்றுவதாக தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டிய நிலையில் நீட் ரத்துக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது மத்திய அரசுதான் என்பதை விஜய் அறிந்திருக்கிறாரா என்று தெரியவில்லை என விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார்.
தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் நீட் தேர்வை ரத்து செய்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்ற வாக்குறுதியை தந்தார்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி மசோதா மசோதா நிறைவேற்றி அனுப்பியும் இந்திய ஒன்றிய அரசு அதை ஏற்கவில்லை. ஆகவே இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது அல்லது எதிராக இருப்பது இந்திய ஒன்றிய அரசுதான் என்பதை அவர் தவெக தலைவர் அறிந்திருக்கிறாரா என்று தெரியவில்லை.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகர் திமுக பூத் ஏஜென்ட்டாக பணியாற்றியதாக அதிமுக புகைப்பட ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது. சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஞானசேகர் திமுக அனுதாபியே தவிர உறுப்பினர் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் ஞானசேகர் திமுக பூத் ஏஜென்ட்டாக பணியாற்றியதாக புகைப்படத்தை வெளியிட்டுள்ள அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு முதலமைச்சர் பொய் சொன்னாரா என கேள்வி எழுப்பியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் திமுக அரசை கண்டித்து வருகிற இருபதாம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அருப்புக்கோட்டை வழியாக செல்லும் மதுரை தூத்துக்குடி புதிய ரயில் பாதைக்கு வெறும் எழுபத்து நான்கு புள்ளி எட்டு ஏழு ஹெக்டேர் நிலத்தை மட்டுமே திமுக அரசு கையகப்படுத்தியுள்ளதாகவும், திமுக அரசின் நத்தை வேக செயல்பாடு அருப்புக்கோட்டை மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக மாறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய ரயில் பாதையை ரத்து செய்த திமுக அரசின் முடிவுக்கு எதிராக வரும் இருபதாம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.